அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். மீண்டும் ஒரு மருத்துவ பதிவு. மதுமேகத்தினால் ஏற்படக்கூடிய ஷயம், அப்புறம் வந்து அதான் டிபி, அது மட்டும் இல்லாமல் இருபத்தொரு விதமான மேக நோயும் அதில் சரியாகும். இருபத்தொரு விதமான மேக நோய், மதுமேகம் அதில் சேர்ந்துருக்கும். அதோடு சேர்ந்தது தான் மதுமேகம். இருபத்தொரு விதமான மேகத்தில் ஒரு மேகம் தான் மதுமேகம். அந்த இருபத்தொரு விதமான மேகமும் குணமாகும், ஷயமும் குணமாகும் இந்த மருந்து சாப்பிட்டா. அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இது. சொல்கிறேன் பாருங்கள். வல்லாரை சூரணம் நூறு கிராம், கிராம்பு சூரணம் பத்து கிராம், ஏலக்காய் சூரணம் பத்து கிராம், ஜாதிக்காய் சூரணம் பத்து கிராம். இந்த சூரணம்னா பொடி, அவ்வளோதான். எல்லாம் இதில் பொடி எடுத்துக்கணும். ஜாதி பத்திரி சூரணம் பத்து கிராம், மாசிக்காய் சூரணம் பத்து கிராம், தாளிச்ச பத்திரி சூரணம் பத்து கிராம், கடுக்காய் சூரணம் பத்து கிராம். கடுக்காய் தோல்னா கடுக்காய் தோலை தான் எடுத்துக்கணும். அந்த கொட்டெல்லாம் நீக்கி கடுக்காய் தோல் சூரணம் பத்து கிராம், நெல்லி முன்னி சூரணம் பத்து கிராம், தாண்டிக்காய் சூரணம் பத்து கிராம். இவைகளை கலந்து சமன் அளவு வந்து சர்க்கரை சேர்த்து வச்சுக்கணும். அது ஈக்குவலாக கல்கண்டு பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு கிராம் அளவு காலை மாலை அளவு காலை மாலை ஹண்ட்ரட் மில்லிகிராம் அபிரேக் பஸ்பத்தோடு சேர்த்து வெண்பூசணி நெய்யில் கலந்து சாப்பிட்லாம். வெண்பூசணி நெய்யில் கலந்து சாப்பிட்ணும். அபிரேக் பஸ்பம் வந்து ஹண்ட்ரட் மில்லிகிராம், இதை வந்து ஒரு கால் டீஸ்பூன் இந்த மேற்கொண்ட சூரணம், இது ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். பிஃபோர் ஃபுட், சாப்பாட்டுக்கு முன்னாடி. இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா அசதி, கிராந்தி, உட்சூடு, நீரிழிவு, மூளைச்சூடு, கண்ணெரிச்சல், கண் புகைச்சல், நீர் ஒழுகல், உடம்பு அப்படியே குறைஞ்சி போயிடுதுல, அப்படியே மெலிஞ்சு போயிடும், அந்த உடம்பு மெலிதல், மதுமேகம், ஷயம் தீரும். இருபத்தொரு விதமான மேக நோயும் சரியாகும். அடுத்தது வந்து மதுமேகத்துக்கு ஒரு காப்பி பொடி சொல்கிறேன். நீங்கள் அதை காஃபி டீ குடிக்கிறீங்கன்னா அது மாதிரி மதுமேகத்துக்குன்னு ஒரு காப்பி இருக்குது. அந்த காப்பி வந்து அடுத்த பதிவில் சொல்கிறேன். மீண்டும் தொடர்ந்து மதுமேக பதிவை ஏன் சொல்கிறேன்னா, அது மதுமேகம்னு அது சம்மந்தமாகவே கொஞ்சம் சொல்லிட்டா நல்லாயிருக்குன்னு பார்க்குறேன். அடுத்தடுத்த வியாதிக்கு மருந்து சொல்லுவேன். இதெல்லாம் உங்களால் செய்ய முடியலன்னா எனக்கு நீங்கள் என்கிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு நானே செஞ்சு கொடு கொடுப்பேன். நான் வந்து இப்போ வெளிநாட்டில் இருக்கிறதுனால இருந்தாலும் என்னால் உங்களுக்கு செஞ்சு கொரியர் மூலியம் அனுப்ப முடியும். நான் இங்கேயும் அதை செஞ்செல்லாம் கொடுத்துன்னு தான் இருக்கேன். நான் வந்து தற்சமயம் வந்து ஆஸ்திரேலியா மெல்பர்னில் இருக்கேன். உங்களுக்கு அப்படி தேவைப்பட்டாலும் நம்ம தமிழ் மக்கள் எங்கே யாருக்கு எந்த நோய் சம்மந்தமாக பிரச்சனை இருந்தாலும் என்னை வந்து நீங்கள் ஃபோன் செய்யலாம். என்னால் முடிஞ்ச இந்த மருத்துவ ஆலோசனை கொடுக்க தயாராக இருக்கேன். பல வருடங்களாக குழந்தை இல்லைனா கூட நான் சொல்கிற மருந்தை வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இப்போ நாம் சொல்கிற முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்த சுய கருத்தை சொந்த முறையோ கிடையாது. எல்லாமே என்னுடைய ஆத்ம ஞானகுரு சுவாமி சிவபிரகாசம் அவருடைய முறை தான். அதை தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அது என்னுடைய கருத்தெல்லாம் சொல்ல சொல்லும் பொழுது அது நம்ம வந்து சுயமாக நம்ம எதுவும் சொல்லிட முடியாது. குருவுடைய அனுகிரகங்கள்லாம் நம்ம சுயமாக சொல்ல முடியாது. அவங்களுடைய அனுகிரகத்தினால அவங்க சொல்லிய பாடத்தை தான் நான் உங்களுக்கு இந்த பதிவில் போடுறேன். நீங்கள் இதை கேட்டு பயனடையலாம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.